இறை இயேசுவில் பிரியமானவர்களே, கடந்த வீடியோவில் பார்த்தோம் பீப்புள் ஆஃப் காட், கடவுளின் மக்கள். அப்ப கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட நிலையினரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல முறை கேள்விப்பட்டிருப்பீங்க, பொது நிலையினர், laity. பொது நிலையினர்னா என்ன? இந்த பொது நிலையினர் என்பதை மூன்று விதத்தில் புரிஞ்சுக்கலாம். ஈஸியாக புரிஞ்சுக்கணும். யார் யாரெல்லாம் குருவானவராக திருநிலைப்படுத்தப்படவில்லையோ அந்த நிலைக்கு கீழே இருக்கிறவங்க தான் பொதுநிலையினர், கன்னியர்கள் உட்பட. இரண்டாவது, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய உடன்படிக்கையால் இணைக்கப்பட்டவர்கள். மூன்றாவது, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே ஆண்டவரை பறைசாற்றி கொண்டிருப்பவர்கள், இதுதான் பொதுநிலையினர். நம்ம போன வீடியோவிலே பார்த்தோம், திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு மூன்று முக்கியமான மகத்தான பணிகள் இருக்குது. அது குருவானவருக்கு மட்டுமல்ல பொதுநிலையினருக்கும் உரியது என்பதை நாம் இப்ப பார்க்க போறோம். ஒன்று, இறைவாக்கு உரைக்கும் பணி. இந்த இறைவாக்கு உரைக்கும் பணியை நம்ம கடந்த வீடியோவிலே பார்த்தோம். இறைவாக்கு உரைப்பது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருடைய கடமைன்னு பார்த்தோம். இரண்டாவது, கிறிஸ்துவின் பணி நிலையில் பங்கு. முழுமையானவர் கிறிஸ்து. அப்ப கிறிஸ்துவ வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில் நாம் பிரதிபலிக்க வேண்டும். நம்ம வேலை செய்யற இடமா இருக்கலாம், அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளா இருக்கலாம், நம்ம குடும்பமா இருக்கலாம். அந்த ஒவ்வொரு நிலையிலும் நான் எப்படி கிறிஸ்துவின் பணி நிலையை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை பொது நிலையில தங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது, திரு அவையினுடைய கிறிஸ்துவ அரசு அலுவலில் பங்கு. இது ஒரு பெரிய போஸ்ட்லாம் கிடையாதுங்க. அதிகாரம் என்பது ஆட்சி செய்வதல்ல, மாறாக அமைதியை, அன்பினை, இறை ஆட்சி பணியை கொண்டு செல்வது. ஆக இதுதான் முதல் பணி, இதுதான் பொதுநிலையினர். அப்ப பொதுநிலையினர்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப பொதுநிலையினர் இந்த காலத்துல செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை லூமன் ஜென்சியம் தெள்ள தெளிவா சொல்லுது. ஒன்று, சான்று பகர்தல். இரண்டாவது, குழுவாகவும் தனித்தும் தம்முடைய வாழ்க்கை அமைத்தல். மூன்றாவது, உலகிற்கு உப்பாக இருத்தல். இந்த மூன்று பணி நிலைகள். இதை சொல்லிட்டு அருமையான ஒரு ரெண்டு கருத்து நான் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். ஒன்று, இன்னைக்கு எல்லா பங்குலையும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப எப்படி திருப்பணியாளர்கள் இருக்கணும், எப்படி பொதுநிலையினர் வாழ வேண்டும் என்பதை பற்றி தெள்ள தெளிவா இந்த லூமன் ஜென்சியம் நமக்கு சொல்லுது. அதுல முதல் இதுல பொது நிலையினர் எப்படி திரு அவையில் செயல்பட வேண்டும், உங்க பங்குல நீங்க எப்படி இருக்கணும், நாலு அற்புதமான கருத்துக்கள். ஒன்று, சான்று பகர்தல். ரெண்டாவது, குழுவாகவும் தனித்தும் தங்களுடைய வாழ்க்கை தூய்மையான வகையில் அமைத்தல். மூன்றாவது, உடலுக்கு எப்படி உயிர் முக்கியமோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை அறிவிப்பது என்பது பொதுனுடைய பங்கு. இதை முடிச்சுட்டு, இதோட முடிச்சுட்டா நம்ம பரவாயில்லை. ஆனா இன்னும் முக்கியமான ஒரு கருத்து இருக்குது. இன்னைக்கு பல சூழ்நிலைகள்ல பல பிரச்சனைகள். ஒண்ணு, ஒரு சில பங்குல வந்துட்டு எங்க சாமியாரங்களை புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்றது. ஒரு சில பங்குல சாமியாருங்க என்ன இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாலும் மக்கள் வந்து வரவே மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில லூமன் ஜென்சியம் நல்ல அருமையான கருத்து கொடுக்குது. பொதுநிலையினருக்கும் அருட்பணியாளர்களுக்கும் இருக்கப்பட வேண்டிய அல்லது இருக்க வேண்டிய உறவு நிலை, பொதுநிலையினரும் அருட்பணியாளர்களும் எப்படி தங்களுடைய உறவினை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக சொல்லுது. முதலாவது, தங்களுக்குரிய கருத்தினை வெளிப்படையாக சுதந்திரத்தோடு ஊரு பூரா போய் சொல்லாம பங்கு சாமியார்ட்ட போய் சொல்றது, அதான் முதல் இது. ரெண்டாவது, அந்த திரு அவை சார்ந்த நலனில் அக்கறை இருப்பது என்பது ஏதோ உங்களுக்கு வேணும் அப்படின்லாம் கிடையாது, உங்களுடைய கடமை அது. மூன்றாவது, கீழ்ப்படிதல். அங்க போட்டிருக்கிற பங்கு சாமியாரோடு கீழ்ப்படிந்து அவர்களோடு ஒன்றிணைந்து செய்வது தான் மூன்றாவது. நான்காவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, அருட்பணியாளர்கள் மனத்துயரோடு அல்லாமல் மகிழ்ச்சியோடு பணிபுரிய ஆண்டவரிடம் ஜெபித்தல். இது நான்கு இருந்தாலே போதும். அப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், அப்ப எங்களுக்கு மட்டும்தானா, சாமியார்களுக்கு எது இல்லையா? அதை பத்தி லூமன் ஜென்சியம் நல்ல தெள்ள தெளிவா சொல்லுது. இந்த மூன்று அருமையான கருத்துக்கள் குருக்களாக எங்களுக்கும் கூட. முதலாவது, பொதுநிலையினர் வந்து சொல்ற கருத்துக்கள் முன்மதியோடு செயல்பட்டு அதை ஞானத்தோடும் விவேகத்தோடும் அணுகி அதை எடுத்துக்கிற மனப்பக்குவம் அது குருக்களாக எங்களுக்கும் தேவை. ரெண்டாவது, இப்போ ஒரு கோயில் ஒரு பங்கு அப்படின்னா சாமியாராலே எல்லாம் செய்ய முடியாது. அதை சுதந்திரத்தோடு பொது நிலையினர்கிட்ட ஒப்படைச்சப்பா நீ செய்ப்பா என்று சொல்லி அவர்களுக்கும் சுதந்திரத்தை கொடுத்து அவர்களையும் செய்ய வைத்தல், அதான் குருக்களாக எங்களுடைய கடமையும் கூட. மூன்றாவது, முழு சுதந்திரத்தோடு அந்த பொதுநிலையினர் சொல்லுகின்ற கருத்துக்களை மனமும் வந்து கேட்டல், அதை நிறைவேற்றுதல், அதன்படி நடத்தல். ஏன்னா பங்கு என்பது ஒரு குருவை சார்ந்ததல்ல, பங்கு பொதுநிலையினர், குருக்கள், அருட்பணியாளர்கள், கன்னியர்கள் எல்லாரையும் உள்ளடக்கியது. அதை பற்றி லூமன் ஜென்சியம் தெள்ள தெளிவாக சொல்லுது. புரிஞ்சிச்சிங்களாங்க? இதெல்லாம் இருந்தாலே போதுங்க, நம்முடைய பங்கு மட்டுமல்ல, நம்முடைய மறைமாவட்டம் மட்டுமல்ல, இந்த அகில உலக திரு அவையே சிறந்த ஒரு ஒளியாக திகழும். அதனாலதான் லூமன் சென்சியும் உலகின் ஒளி. இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படி எப்படிப்பட்ட வாழ்வு நாம் வாழ வேண்டும், அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.